பாருங்க, இதுதான் சவன்னா. இங்க பெரிய பெரிய யானைகள் சந்தோஷமா இருக்காங்க. அவங்க குட்டீஸ்களோட விளையாடிட்டு வயிறு நிறைய புல்ல சாப்பிடுறாங்க. ஆனா இங்க ஒரு குட்டி யானை இருக்கான். அவன்தான் டிகோ. டிகோ ரொம்ப சின்ன பையன். அவனும் விளையாடணும்னு ஆசைப்படுறான். ஆனா பெரியவங்க எல்லாரும் ரொம்ப பிஸியா இருக்காங்களே. டிகோ இப்போ தண்ணி இருக்கிற இடத்துக்கு வந்துட்டான். அங்க அவனோட வயசு பசங்க ஜாலியா தண்ணியில விளையாடிட்டு இருக்காங்க. டிகோவும் போய் விளையாடலாமான்னு பாக்குறான். ஆனா அந்த குட்டி யானைங்க என்ன சொல்றாங்க தெரியுமா? நீ ரொம்ப சின்ன பையன் டிகோ, உன்னால எங்கள மாதிரி விளையாட முடியாதுன்னு சொல்றாங்க. பாவம் தானே டிகோ. டிகோ ரொம்ப சோகமா ஒரு மரத்தடியில உட்காந்துட்டான். அவனுக்கு ரொம்ப கஷ்டமா இருக்கு. அப்போ அங்க ஒரு தாத்தா யானை வராரு. அந்த தாத்தா யானைக்கு நிறைய அனுபவம் இருக்கு. அந்த தாத்தா யானை டிகோ கிட்ட என்ன சொல்றாரு தெரியுமா? டிகோ குட்டி, நீ சின்னவனா இருக்கலாம், ஆனா உனக்குள்ள ஒரு பெரிய இதயம் இருக்கு. நீ ரொம்ப நல்ல பையன். சரியான நேரம் வரும்போது உன்னோட திறமை எல்லாருக்கும் தெரியும்னு சொல்றாரு. ஒரு நாள் என்ன ஆச்சுன்னா, அந்த காட்டுக்குள்ள இருந்து ஒரு பயங்கரமான சிறுத்தை வந்துருச்சு. எல்லாரும் பயந்து போய் ஓடுறாங்க. அந்த சிறுத்தை ஒரு குட்டி யானையை பிடிக்கப் போகுது. ஆனா பாருங்க, டிகோ பயப்படவே இல்ல. அவன் வேகமா ஓடிப்போய் அந்த சிறுத்தைக்கும் குட்டி யானைக்கும் நடுவுல நின்னுக்கிட்டான். அப்புறம் என்ன பண்ணான் தெரியுமா? தன்னோட தும்பிக்கையால ரொம்ப உரக்க ஒரு சத்தம் போட்டான். அந்த சத்தத்தை கேட்டு சிறுத்தை பயந்து ஓடிப் போயிடுச்சு. அப்பா, டிகோ ஒரு ஹீரோ ஆயிட்டான். பெரிய யானைங்க எல்லாரும் டிகோவை பாராட்டுறாங்க. நீ ரொம்ப தைரியமான பையன் டிகோன்னு சொல்றாங்க. அந்த தாத்தா யானை டிகோவை ரொம்ப பெருமையா பாக்குறாரு. இப்போ பாருங்க, டிகோ ரொம்ப சந்தோஷமா இருக்கான். அந்த குட்டி யானைங்க எல்லாரும் இப்போ டிகோவோட விளையாடுறாங்க. அவங்க எல்லாரும் இப்போ நல்ல நண்பர்கள் ஆயிட்டாங்க. சின்னவனா இருந்தாலும் டிகோவோட இதயம் ரொம்ப பெருசு இல்லையா? இந்த கதை மற்றும் குரல் வழி ஸ்கிரிப்ட் உங்கள் குழந்தைகளுக்கு பிடிக்கும் என்று நம்புகிறேன்.